திருப்புகழ் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சொருபப்பிரகாச விசுவருபப்பிரமாக நிச சுக விப்பிரதே சரச சுபமாயா துலியப்பிரகாச மத சொலியற்றர சாசவித தொகை விக்கிரம மாதர் வயிர் இடையூறு கருவிற்பிறவாதபடி உருவிற்பிரமோத அடி களையெத்திடிராக வகை அதின் மீறி கருணைப்பிரகாச உனதருளுற்றிட ஆசில் சிவ கதி பெற்றிடரானவையை ஒழிவேனோ குருகுக்குடவார கொடி செருவுக்கிர ஆதபயில் பிடிகைத்தல ஆதி அரிமருகோனே குமரப்பிரதாபகுக சிவ சுப்பிர மாமணிய குணமுட்டர வாவசுரர் குலக்காலா திருவொற்றியூராமருவு நகர் ஒற்றியூர் வாரி திரை அருகுற்றிடு மாதி சிவன் அருள் பாலா திகழுற்றிடு யோகதவ மிகுமுக்கிய மாதவர்கள் இதயத்திடமே மருவு பெருமாளே.